அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்முடைய தல்பியா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் சார்பாக வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளோட நாம் போய் பார்த்த இடம்தான் இந்த கிணறு. இந்த கிணறுக்கு பிஅரே கரஸ், கரஸ் கிணறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிணறு யாருக்கு சொந்தமானது அப்படின்னா ஸஃஅத் பின் ஹைதமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொந்தமானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சப்ப நிறைய இடங்கள்ல தங்கி தங்கி போனாங்க. அப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸஃஅத் பின் ஹைதமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொந்தமான இந்த இடத்துலையும் வந்து தங்குறாங்க. இந்த கிணறு யார் தோண்டினது அப்படின்னா ஸஃஅத் பின் ஹைதமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாத்தாவான மாலிக் பின் நஹாத் அப்படிங்கிறவங்க தான் இந்த கிணறை தோண்டியிருக்காங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கிணத்து தண்ணீரை குடிச்சிருக்காங்க, உது செஞ்சுருக்காங்க. கனவுல இந்த கிணறை பார்த்துருக்காங்க. எங்கே இருக்கிற மாதிரி? சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, நான் வஃபாத் ஆகிட்டா ஏழு தோல்பைகள் அளவுக்கு இந்த கிணறிலிருந்து தண்ணி எடுத்து என்னை குளிப்பாட்டணும் அப்படின்னு வசியத்தும் செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா இந்த பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் இருக்கிறத ஒன்பதாவது நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டு அதே பாரம்பரியத்தோட அதே கட்டிடக்கலையோட இன்னைக்கு வரைக்கும் பராமரிக்கப்பட்டு வருது. பொதுமக்களுடைய ஹாஜிகளுடைய பார்வைக்கும் இந்த மஸ்ஜிதை பார்க்கவும் இந்த கிணத்து தண்ணீரை குடிக்கவும் அனுமதிக்கப்படுது. நாம் ஊருக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு அஞ்சு ரியால் கொடுத்து ஒரு மண்பானையில் இந்த கிணத்து தண்ணீரை அஞ்சு ரியாலுக்கு கொடுக்குறாங்க. அது எவ்வளோ தூரம் எப்படி பாதுகாத்து ஊருக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய ஹாஜிகளுடைய வசதியை பொறுத்து. ஆக மொத்தத்தில் இந்த கிணத்து தண்ணீர் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாமே ஒழிய பாட்டிலையோ அல்லது எடுத்துகிட்டு போகிறதுக்கோ அவங்க அனுமதி கொடுக்கறது இல்லை. அவங்க கொடுக்குற மண்பானையில் மட்டும்தான் எடுத்துகிட்டு போக அனுமதி இருக்குது.